Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், பெங்கால் வாரியர்ஸ் தான். எஸ், என்ன திடீர்னு பெங்கால் வாரியர்ஸ் கேட்பீங்க. நிறைய பேர் சொன்னது என்ன, வெறும் தமிழ் தலைவாசே வச்சு காலத்தை ஓட்டிடுவியான்னா வர கேட்டீங்க. அப்படி கிடையாது. நாங்கள் போட்ட மூவாயிரத்தி எழுநூறு வீடியோவில் ஒரு ஆயிரம் வீடியோ கிரிக்கெட் இருக்கும், ஒரு ஆயிரம் வீடியோ மற்ற டீம் பற்றி இருக்கும். எனி புரியுதுங்களா? எது இம்பார்ட்டண்ட்டோ கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இப்போ இவங்க கோச் இருக்கார்ல, புதுசாக வந்திருக்கார்ல நவீன் குமார், நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, இவர் வேறு நவீன். அவர் ஹிந்தி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு, அது தமிழில் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக இருக்கும், எங்கேயாவது அப்படியே கிளம்பி போயிடலாம். ம் பிக் பாஸ் பாருங்கள், ரெக்கார்டட் இருக்கும். அந்த யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க பார்க்கட்டும். ஹைப் பண்ணுங்கள் சேனலை. ஒருத்தர் கூட கேட்டார், எப்படி சார் ஹைப் பண்ணணும்னு. இது என்னோடய வீடியோ ரிவ்யூ முடிஞ்சோடனே லைக் அமுக்கும் போது ஹைப்புன்னு ஒன்று வரும். அது ஒவ்வொரு ஹைப்பும் அறுநூற்றி அறுபது பாயிண்ட்டு. அது ஃப்ரீ தான், நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம். ஒரு அமுக்கு அமுக்குன்னா ஹைப் பண்ண பண்ண ஜாஸ்தி பாயிண்ட் வர வர ரெக்கமெண்டேஷன் நம்ம வீடியோ நிறைய பேர் காட்டுவாங்க YouTube. Views and subscription increase ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே ரைட், இப்போ வந்துடுவோம். அப்புறம் கேள்வி கேட்டார், டேட்டு நெருங்கிடுச்சு, எக்ஸைட்மெண்ட்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு எல்லாருக்கும். உங்கள் கேம்ப் எப்படி போயிட்டுருக்கு சொல்கிறது அப்படின்ற மாதிரி ஆங்கர் கேட்டார். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு கேள்வி ஹிந்தியில் சொல்லியிருக்கேன். ऑक्शन के बाद ये हमारा सेकंड कैंप है, दोनों कैंप अच्छा गया था और यंग बच्चे हैं सब, राइट कॉम्बिनेशन भी है और ट्रेनिंग भी बहुत इंटरेस्ट से कर रहे हैं सब लोग एंड हम लोग रेडी है அப்படின்ட்டார். ஆமாம், ஆக்ஷனுக்கு அப்புறம் இது ரெண்டாவது கேம்ப் எங்களுக்கு நடக்குது. ரெண்டாவது ரெண்டு கேம்ப்லேயுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பசங்க. யங் டீம் வேறு எங்களுது, ரைட் காம்பினேஷன் இருக்குது, எல்லோரும் இன்ட்ரெஸ்டோட ட்ரைனிங் பண்ணுறாங்க அப்படின்னு. ஜேசே ஆப்னே பார்த்தா யங், அதாவது நீ யங்குன்னு சொன்னதுனால இந்த கேள்வியை கேட்குறேன்னாரு ஆங்கரு. உங்கள்கிட்ட நிறைய என்வைபி இருக்காங்களே, எனி ஸ்பெசிஃபிக்காக ஒரு என்வைபி சொல்ல முடியுமா, இவர் தான் பெரிய ஸ்டார் ஆவார் அப்படின்னு ஒருத்தர் அப்படியே பின் பாயிண்ட் சொல்ல முடியுமான்னு கேட்டார். சொன்னார்ல பதில், ஆ எல் என்னுடைய என்ஒய் எல்லா என்ஒய்பியுமே ஸ்டார் ஆகிடுவாங்கன்னாரு. All my N Y P will become star இந்த கம்மிங் சீசன். ஆமாம், அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வச்சுருக்காரு. அப்படி தான் இருக்கணும். ஒருத்தரை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு ஒருத்தரை டவுன் பண்ணிங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அது மைண்டில் வரும், கோச்சுக்கு நம்மளை பிடிக்கலையோ அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். அது வரக்கூடாது. எல்லாருமே ஸ்டார் தான் எங்களுக்கு அப்படின்னாரு. அண்டு இப்போ வந்திருக்கிற என்ஒய்பி எல்லாருமே நல்லா ஸ்கில்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுறாங்க ப்ராக்டிஸ்லேயும். என்கிட்ட சந்தீப், மன்பிரீத், புனீத் இவங்க எல்லாமே very very young players. And Yuva சீரீஸில் கூட ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்கள் இவங்களை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ஒய்பி ஆனதுக்கப்புறம் நிறைய யுவா கபடி மேட்ச் போய் விளையாடுங்கன்னு அமுச்சு விட்டோம். எக்ஸ்பீரியன்ஸுக்கு போய் நல்லா கற்றுட்டு வந்திருக்காங்க. They are very good அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், பெங்கால் வாரியர்ஸ் எப்போ பார்த்தாலும் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஆக்ஷனாக இருக்கட்டும் லீக் ஸ்டேஜாக இருக்கட்டும், நிறைய சர்ப்ரைஸ் எங்களுக்கு கொடுக்குறீங்க. அது நீங்கள் போன சீசன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ரெண்டு வாட்டி ஜெயிச்சிங்க, நீங்கள் மட்டும்தான், அது ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்க போன சீசன். இந்த வாட்டி டக்குன்னு தேவாங் தலால் எடுத்து வச்சுருக்கீங்க, அவர் தான் உங்களோட ப்ரைமரி ஸ்ட்ரைக் ரைடர். அண்ட் அதே சமயத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறதோட டர்லாக் தான் ஆங்கர். அவருக்கு ஏன் பயமாக இருக்குன்னு தெரில, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்புறம் தான் நிறையா காசு கொடுத்து தமிழ் தலைவாஸ் கொண்டு வந்துட்டார். நடுவில் தமிழ் தலைவாஸ் பவன் ஷெராவத்தை எடுத்தாங்க பிகேஎல் நைனில், ஒன்று இன்ஜூரி ஆகிட்டார். அந்த மாதிரி இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து வர எடுத்திருக்கீங்க, பேக்கப் வச்சிருக்கியா, பிளான் பி சி டி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார்.
சொன்னா, சி தேவாங் வந்து ஸ்டார் ரைடர், கண்டிப்பாக பிகேஎல் லெவலில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். அவரோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எடுத்தோம். அவர் கேட்ட கேள்விக்கு இந்த பதிலுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், அதனால தான் அவரை எடுத்தோம். அண்ட் நிறைய காசு தேவாங்கே செலவு பண்ணிட்டோம் ரெண்டு கோடி கிட்ட. அதனால் பட்ஜெட்டில் மற்ற பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுக்கிறதுக்கு இதுதான் எங்களோட டீமு. எங்களோட செகண்ட் அண்ட் தேர்ட் ரைடரு நாங்கள் ஆல்ரெடி பிக் பண்ணி வச்சுருக்கோம்னாரு. அது நம்ம மேட்டில் பார்த்தா தான் தெரியும் யார் அது என்னன்னு. ரைட். அப்புறம் கேட்டார், உங்களோட ஓப்பனிங் மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட அண்ட் டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு, அவங்க கான்ஃபிடென்ஸோடு வராங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் எப்போதுமே இம்பார்ட்டன்ட் எல்லா டீமுக்கும். நீங்கள் டிஃபெண்டிங் சாம்பியன் கூட விளையாட போகிறீங்க அண்ட் உங்களது யங் டீமு அண்ட் அவங்களது யங் டீமு கூட நவீன் எக்ஸ்பிரஸை வேறு ஆட் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன, என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். சொன்னேன், ஆமாம், எங்கள் ஃபஸ்ட்டு மேட்சை டிஃபெண்டிங் சாம்பியன் கூட தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ். நாங்கள் வந்து நல்லா பிளான் பண்ணியிருக்கோம், டெக்னிக் அண்ட் டாக்டிக்ஸ் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் மேட்டில் பார்ப்பீங்க, அதாவது இன்டெரக்டாக இங்கே அதெல்லாம் சொல்ல முடியாது. You see இந்த மேட் டெக்னிக்கு டாக்டிக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எங்கள் டீம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னாரு. அதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ராட்டஜி இருக்கா சொல்லுங்கன்னாரு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் சிவம் பட்டாரே, வினய் தெவாட்டியா இருக்காங்க. இருந்தாங்கன்னா எங்ககிட்ட மயூர் நிதிஷும் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு வாட்டி வரை ஜெயிச்சோம் போன சீசனில். அண்ட் இப்போவும் அவங்க டீம் அதே டீம் தான், என்ன கூட நவீன் எக்ஸ்பிரஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் தேவாங்க ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நவீன் எக்ஸ்பிரஸ் அண்ட் சிவமுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. அண்ட் டீம் பிளானிங்லாம் மேட்டில் பார்ப்பீங்க, எப்படி டேக்கிள் பண்ணோம் நவீனையும் சிவம் பட்டார். வினய் அந்த லிஸ்ட்டில் அவர் சேர்த்துக்கல, ஏன்னு தெரில, மறந்துட்டார்னு நினைக்கிறேன். ரைட். அப்புறம் கேட்டார், ஓகே ஃபஸ்ட்டு மேட்சை நவீன் வர்சஸ் தேவாங்க் அப்படி சொல்லாமா அப்படின்னாரு. ஏன் சொல்லாமல், it will be very interesting அப்படின்னாரு. சரி, ஃபைனலி மெசேஜ் சொல்லுங்கள், ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல போகிறீங்கன்னு. வழக்கம் போல் எல்லோரும் சொல்கிற அதே டெம்ப்ளேட் தான். ஃபேன்ஸை சொல்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் புது டீமு, யங் டீமை பில்டப் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த டீம் ஒரு சீசனுக்கான டீம் இல்லை, நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் டு next அப்படியே சொன்னார். நான் எல்லா நிறைய சீசன் விளையாடவங்க இவங்கெல்லாம். அண்டு பெரிய நேம்ஸ் இல்லை எங்கள் டீமில், வாஸ்தவம் தான். பட் இந்த பிளேயர் நாங்கள் எடுத்தவங்க அவங்களே அவங்க பேர் உருவாக்கிப்பாங்க இந்த சீசனில். They will make their name themself, அவங்களே உருவாக்கிப்பாங்க. எங்களுக்கு தேவையில்ல அவங்க சப்போர்ட் தான். Thank you so மச்ன்ட்டார். நானும் thank you சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். பொறுமை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.